அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மரங்களின் ஒரு அற்புதமான பனை திருவிழாவை முன்னெடுக்கிறோம். விருதுநகர் நாலாவது புத்தக திருவிழாவை முன்னிட்டு ஐந்தாயிரம் பனை விதைப்பு திருவிழாவை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தலைமையில் தொடங்கி வைக்கிறோம். இந்த நிகழ்வை பசுமை பறவைகள் மற்றும் இளம் பசுமை ஆர்வலர்கள் முன்னெடுத்து நடத்துகின்றனர். வரும் புதன்கிழமை ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை ஒன்பது மணிக்கு வடமலைக்குறிச்சி கண்மாயில் வந்து இந்த நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். இதில் இரநூத்தி ஐம்பது பள்ளி மாணவர்கள் வந்து இதில் கலந்துக்கிறாங்க. அவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் உணவுலாம் வழங்குகிறோம். மற்றும் இதில் கலந்துக்கிற ஒவ்வொரு நபர்களுக்கும் நினைவு பரிசு வழங்குகிறோம். இந்த பனையை எழுப்பும் ஒரு மாபெரும் முன்னெடுப்பு. இதில் வனத்துறை, பள்ளிக்கல்வித்துறை, பசுமை தமிழகம், வேளாண் துறை, காலநிலை மாற்றத்துறை மற்றும் பத்திரிகைத்துறை நண்பர்கள், இப்படி இயற்கை ஆர்வலர்கள், விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற என்ஜிஓஸ் எல்லோரையும் அழைத்து ஒரு மாபெரும் விழாவை முன்னெடுக்கிறோம். நீங்களும் இதில் தவறாமல் கலந்து கொள்ளுங்க நம்புகிறோம். தற்சார்பு வாழ்வியலை முன்னெடுப்பதற்காகவும் நம்மளோட தமிழர் வாழ்வியலை முன்னெடுப்பதற்காகவும் இந்த மாபெரும் பயணத்தை இந்த இள விருதுநகரில் இருக்கிற இளைஞர்களை கொண்டு இளம் பசு பசுமை ஆர்வலர்கள் மற்றும் மரங்களின் நண்பர்கள்லாம் இணைந்து ஒரு அற்புதமான நிகழ்வை முன்னெடுத்திருக்கோம். ஐந்தாயிரம் பனை விதைகளையும் நூறு நாட்கள் கொண்டும் மாவட்ட நிர்வாகம் கொண்டும் ஊராட்சி நண்பர்கள் கொண்டும் ரொம்ப அற்புதமாக இந்த நிகழ்வு முன்னெடுத்து வந்திருக்கோம். அனைவரும் இந்த காணொலியை பார்க்குற ஒவ்வொருவரும் இந்த நிகழ்வில் நீங்கள் நிச்சயம் கலந்துப்பீங்கன்னு நம்புகிறோம். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச இடங்களில் இந்த காணொலியை வந்து பகிருங்க. இந்த பனையை மீட்டெடுப்பதற்கான இந்த அற்புத பயணத்தில் உங்களின் ஒரு சின்ன உதவியும் இருக்கும் என்று நம்ம நிச்சயம் நம்புகிறோம். வடமலைக்குறிச்சி புதன்கிழமை காலை ஒன்பது மணிக்கு இந்த நிகழ்வில் அழைப்பதில் பெருமை கொள்கிறது பசுமை பறவைகள் மற்றும் இளம் பசுமை ஆர்வலர்கள் மற்றும் மரங்களின் நண்பர்கள். நன்றி, வணக்கம். பனையே எழு.